But you need the attender to be there.
But ah but to what extent this child will need, என்ன லெவல் கேர் தேவைப்படும், அதெல்லாம் வந்து டைரக்ட் அசஸ்மெண்ட் நான் ஒரு தடவை அவங்க வந்தால் தான் நான் என்னால் பண்ண முடியும்.
அது நாங்கள் கூட்டிகிட்டு வரோம் sir, that is no problem. But what I want to know is அவங்க இல்லாமல் குழந்தைய அட் அட்மிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் ஏதாவது வச்சுருக்கீங்களோ சார்?
ம் இந்த ஸ்பெஷல் கேர் சில்ட்ரன் அட்மிட் பண்ணலாம். அதான் நான் சொன்ன மாதிரி நம்ம அசஸ்மெண்ட் பண்ணிட்டு அவங்களுடைய நீட் பொறுத்து தான் நம்ம பண்ண முடியும். Because we also have some limitations to what extent we can provide one to one care.
Sure doctor, thank you so much, very nice of you.
No problem, welcome, thank you.
Thank you, thank you doctor. இப்போது அவர் ஒரு கேர் வச்சுருக்காரு, ஒரு சென்டர் வச்சுருக்காரு, அவர் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. உங்கள் பிரச்சனை அது கிடையாது, எனக்கு புரியுது. ஃப்ரீயாக பண் பண்ணுறதாலும் நீங்கள் அங்கே போய் இருக்க முடியாது. ஸோ அவர்கிட்ட நான் கேட்டேன், நீங்கள் பார்த்துப்பீங்களா, அம்மா இல்லாமல் நீங்கள் மட்டும் அவரை பார்த்துப்பீங்களா? அதுக்கும் ப்ரொவிஷன் இருக்குது, ஆனால் முதல்ல நான் குழந்தைய பார்க்கணும்னு சொல்கிறாங்க.